சரியான ஆம்பளை யாரா ஏரியா வாயா.
ஏதோ ஏரியா.
ஏரியாக்கு வாயா நீ. ஏரியாக்கு வா பாப்போம்.
ஹலோ, உன் ஏரியா சொல்லு.
பெரிய வழி ஆமா. வாடா நீ, வாடா நீ, வாடா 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 வாடா.
ஏய், உன் ஏரியா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு போடா.
நீ ஏன் கண்டுபிடிச்சு வாடா. ஏமா
யூரோப்ல தான் நிக்கிறேன் நான். இவ்வளவு ஸ்ரீலங்கால நிக்கல 7 மண்டா யூரோப்புக்கு வாடாண்டு காத்தினியல். இப்ப யூரோப்ல ஆண்டா நிக்கிறேன்.
மணி என்ன?
நீயே சொல்லு.
இவனு ஈக்குவலா மைண்டம் பண்றானே. மதியம் 3.
அதுக்கு
2:59 வந்ததுன்னா என் ஆளு இவனை பொளந்திருப்பாங்க. ஒரு நிமிஷம் லேட்டானனால தப்பிச்ச.
ஏன் நீ வேணாடி?
மத்தியானம் 3ங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது. அதுக்காக அந்த அசட்டு தைரியத்தோட என் தெருவுக்கு வந்துடுறாங்க.
வந்தா
அங்க நான் டயத்தை கீப் பண்ண மாட்டேன், ரொம்ப உக்கிரமா இருப்பேன்.
டேய், தெருவ சொல்லு.
வாடா வாடா, நீ தெருவுக்கு வாடா.
அட சொல்லிட்டு போ.
வாடா நீ, அங்க வந்து வாடா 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 நீ, வாடா நீ, வாடா.
ஏய் சொல்லு. ஹலோ பிரதர்.
தனியே தான் நிக்கிறேன். உங்களை மாதிரி ஒவ்வொரு ஊருக்கா வெறி அடிச்சு போட்டு ஒவ்வொரு டிக்டாக்ல இல்ல, தனியே தான் நிக்கிறேன். இந்த அண்ணா இன்னொரு அரை மணி அது பிறகு அண்ணா விட்டுருவேன். நான் யூரோப்ல தனியே தான் நிக்கிறேன். முடிஞ்சாவா முடிஞ்சாவா 1 on 1.
ஓ, ஏன் அப்படி?
குழந்தைங்க முன்னாடி எல்லாம் நான் ஃபைட் பண்றது கிடையாது. என்னுடைய முரட்டுத்தனத்தையும் என்னுடைய போர் குணத்தையும் பார்த்து எதிர்காலத்துல இந்த பிஞ்சுக பூரா வன்முறையில இறங்கிட கூடாது என்பதற்காக.
ஓ
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கியா? என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வந்துடாத, கந்தராயிரம் மணி அம்மா.
டேய் பாத்துடா.
வண்டியல் மாதிரி வராத. 1 on 1 முடிஞ்சாவா. வெக்கமா இருக்கடா உங்களை நினைக்க. நீங்க எல்லாம் ஒரு ஆம்பளை இருந்து நினைக்கவே கல்யாணம் கட்டி தானடா இருக்கிறீர்கள் தெரியுமா? கல்யாணம் கட்டியாடா இருக்கிறீர்கள். பிள்ளைகள் இருக்காடா? பக்கத்து வீட்டுக்காரருக்கு thanks சொல்லுங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் Archchuna.
நீ ஒரு ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேரா வாடான்னு சொன்னது யாரா?
அண்ணன் தாங்க.
ஓஹோ, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா ஒத்தைக்கு ஒத்த வாடான்னு சொன்னது யாரா?
அதுவும் அண்ணன் தாங்க.
கல்யாணம் கட்டியாடா இருக்கிறீர்கள்.
ஓ, எல்லாமே இவர் தானா? அப்ப நீங்க எல்லாரும் போங்க போங்க.
சரிங்க
இருக்கிறீர்கள்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
பிள்ளைகள் இருக்காடா?
டேய், நீ இருடா, எங்க போற?
இருக்கிறீர்கள்.
ஒரு சில்லற வேலை இருக்குங்கய்யா.
பிள்ளைகள் இருக்காடா?
என்ன வேலை?
பக்கத்து வீட்டுக்காரருக்கு
டிஸ்மிஸ்ங்க.
அத நாங்க வர வைக்கிறோம்.
thanks சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
தட்டி புளிங்கடா இவனை.
டாக்டர் Archchuna.
ஐயோ, தானா வர்ற விஷயத்தை தட்டி வர வைக்கிறது நல்லது இல்லைங்க.
இருக்கிறீர்கள். பிள்ளைகள் இருக்கா?
Come on boys. ஏய்,
அப்பனே முருகா.
ஐயா, அதான் அடிச்சு தோச்சிட்டீங்களே, அப்புறம் எங்க தூக்கிட்டு போறீங்க?
ஒரு 7 நாளைக்கு வச்சு அடிக்கிறதுக்கு தான்.
7 நாளைக்கா?